Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா Corner SITE வந்துருங்க. தெற்கு கிழக்கு பார்த்து வந்துருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. கிட்டத்தட்ட 4 ஏக்கராக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. போக்குவரத்து எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் ஜல்லிவட்டி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilometre தான் வருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஜங்ஷனான இடத்துல இருக்குதுங்க. போக்குவரத்து எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக 4 ஏக்கராங்க. நம்ம 2 ஏக்கரா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுக்கலாங்க. நீங்கள் எப்படி எடுத்தாலும் ஒரே ஸ்கொயராக வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு கம்பெனி பர்பஸ்ஸு நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அருமையாக நடங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபென்சிங் சூலூர்கார் தான் வாங்கியிருக்கிறாங்க. 2 ஏக்கரா வாங்கி கிணறு சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புகள்லாம் நிறைய இருக்குதுங்க. வீடுங்க.
ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி அதிகமான ரோடு பேஸோட ஏதாவது ஒரு சில இடங்கள் மட்டும்தான் வருங்க. அது பஸ் ரோட்டில். இந்த பூமி பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அதான் ஊருங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பாதுகாப்பான ஏரியாலேயே இருக்குதுங்க. இதான் பூமிக்குள்ள இருக்கிற போருங்க. நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க. வேறு எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க. ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் செலவாகுங்க. அவங்க எல்லாமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கி எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 50 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, இதே பட்ஜெட்டில் 2-3 இடம் காட்டுறேங்க. நன்றி, வணக்கம்.